அன்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது இன்றைய ராசி பலன்கள். பதினாறு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமைக்கு உண்டான ராசி பலன்கள். சிம்மம் ராசி அன்பர்களுக்கு இந்த நாள் எப்படி இருக்கும் அப்படின்னு இப்போ இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்று உங்களுக்கு உற்சாகம் நிறைந்த நாளாக இருக்கும். தாய்வழி உறவுகளால் செலவுகள் ஏற்படக்கூடும். அதனால் மகிழ்ச்சியும் உண்டாகும். பிள்ளைகளின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. பிற்பகலுக்கு மேல் தொடங்கும் முயற்சி உங்களுக்கு சாதகமாக முடியும். மாலையில் பிள்ளைகளுடன் கலந்து பேசி முக்கிய முடிவுகள் எடுப்பீர்கள். வியாபாரத்தில் விற்பனை வழக்கம் போல காணப்படும். இன்று துர்க்கையம்மனை வழிபட உங்களுக்கு காரியங்கள் அனுகூலமாக முடியும். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வீண் வதந்திகளை பொருட்படுத்தாமல் இருப்பது நல்லது. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனதில் சிறு சிறு குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் முக்கிய முடிவுகள் எடுப்பதை தவிர்ப்பது நல்லது. மீண்டும் சந்திப்போம். நன்றி.